சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sai Ram. என் அன்பு குழந்தையே, உன்னை நான் எச்சரிக்கை செய்யத்தான் வந்தேன். அலட்சியமாக இருக்கிறாய். அலட்சியமாக இருக்காதே என்று எச்சரிக்கை செய்யவே இந்த சாயாகிய நான் ஓடோடி வந்தேன். அதனால் நான் சொல்வதை முழுமையாக கேட்பாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, என்ன நடக்கப் போகின்றது, எந்த எந்த விஷயத்தை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நான் செய்ய போகின்றேன், எல்லா விஷயமும் உனக்கு தெரிய ஆரம்பிக்கும் குழந்தையே. அதனால் நான் என்ன சொல்கின்றேனோ அதை மட்டும் நீ உன் வாழ்க்கையில் என்னெல்லாம் மாறுகிறது என்பதனை நீயே பார்ப்பாய். என்னுடைய குழந்தையே, வாழ்க்கையில் யார் நல்லவன் யார் கெட்டவன் என்பதை பார்க்காமல் உன்னுடைய நீ நல்லவன் என்பதற்காக எல்லோரும் நல்லவர்களாகத்தான் இருப்பார்கள் என்று நினைத்து அனைவரிடமும் அன்பாக பேசுகிறாய். ஆனால் அனைவருமே உன்னிடம், அதாவது முக்கியமாக இப்பொழுது நீ பழக ஆரம்பித்தாய் பார். முன்பு நடந்தவர்களை பற்றி நான் பேசவே இல்லை. குறிப்பிட்டு சிறு காலமாக சில நபர்களிடம் நீ பழகுகிறாய். அவர்களிடம் இருந்துதான் நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நீ எல்லோருமே நல்லவர்கள் என்று நினைக்கின்றாய். அது எவ்வளவு பெரிய தப்பு என்பதனை நீ உணரப்போகிறாய். ஆனாலும் நான் அதிலிருந்து எல்லாம் நிச்சயமாக உன்னை காப்பாற்றிக் கொண்டு வந்து விடுவேன். நீ கவலைப்படாதே. உன்னுடைய கண் எதிரே கூட பிரச்சனையை கொண்டு வரக்கூடாது என்று நினைப்பவன் நிச்சயமாக அப்படி இருப்பவன் எப்படி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளையும் தர வேண்டும் என்று நினைப்பேன். எப்பொழுதும் ஏன் சொல்கிறேன் என்றால், பிரச்சனை இந்த ஆளாகத்தான் வரப்போகின்றது. அந்த நபரை நிச்சயமாக உன் வாழ்க்கையிலிருந்து எடுக்க வேண்டும். நீ சுதாரிப்பாக இருக்க வேண்டும். நீ சுதாரித்து விட்டாய் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் சொல்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த அளவு அலட்சியமாக இருக்கின்றாயோ அந்த அளவு நிச்சயமாக பல பிரச்சனைகளை சந்திப்பேன். நீ எப்பொழுதுமே அலட்சியமாக இல்லாமல் எல்லா விஷயத்திலும் தெளிவாக இருந்தாயானால் நிச்சயம் பிரச்சனையை சந்திக்கவே விடமாட்டேன். பிரச்சனையை எப்பொழுதும் நீ பார்க்கவே மாட்டாய். அலட்சியத்தை முதலில் விட்டுவிட. அலட்சியம் என்பது ஒரு முறை ஒருவனுக்கு ஒரு விஷயம் கூட தேவையில்லாதது. அலட்சியம் படுபவர் நிச்சயமாக தெய்வத்தை அலட்சியம் செய்பவன், தன் தாய் தந்தையை அலட்சியம் செய்பவன் நிச்சயமாக அவர் கஷ்டத்தை தான் அனுபவிப்பான். தாயும் தந்தையும் தெய்வமும் எல்லா விஷயத்திலும் நல்லது மட்டும்தான் சொல்லும். ஆனால் அதெல்லாம் புரிந்து கொள்ளாதவர்கள்தான் சில சமயத்தில் சில விஷயங்களில் தேவையில்லாத சில விஷயங்களில் தேவையில்லாமல் மாட்டிக்கொள்வார்கள். அதனால் இப்பொழுது நான் சொல்லும் விஷயத்தை நீ புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக மாற ஆரம்பிக்கும். ஒவ்வொரு விஷயமும் நல்லதாகவே நடக்க ஆரம்பிக்கும். வாழ்வில் நீ நிறைய சோதனைகளை கண்டுவிட்டாய். ஆனால் இதற்கு மேல் நான் எந்த ஒரு நிலையிலும் சோதனைகளை கண்டு கொள்ளவே கூடாது, நான் சோதனைகளை பார்க்கவே கூடாது என்று நினைத்தாய். முதலில் உன்னுடைய அலட்சியத்தை விட நிறைய விஷயங்களை அலட்சியமாக இருக்கின்றாய். ஒரு நபரிடம் நீ பேசுகிறாய், பேசி அடுத்த நிமிடம் அவன் நல்லவன் என்று நினைக்கிறாய். ஆனால் அவன் நல்லவனா கெட்டவனா என்பது பழக பழகத்தான் தெரியும். ஆனால் குழந்தையே, உன்னுடைய அதாவது நம்புகிறாய், யார் என்று சொன்னாலும் கேட்கிறாய். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் மாற்றிக்கொள். இப்பொழுது நீ பழக ஆரம்பித்த சில நபரிடம் அந்த நபர்கள் உன்னை நோட்டமிட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். நீ என்னென்ன செய்கிறாய், ஏது செய்கிறாய் என்று. அதனால் புதிய நபர்களிடம் சற்று எதையும் பேசாமலே அதை மட்டும் பேசு. எதை பேசக்கூடாதோ அது பேசாதே. நல்ல விஷயத்தை மட்டுமே பேசுங்கள். நல்ல விஷயம் இல்லாமல் உன்னுடைய குடும்ப விஷயத்தை மட்டும் யாரிடமும் எப்பொழுதும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த அளவு சுதாரிப்பாக இருக்கின்றாயோ அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீ சுதாரிப்பாய் விட்டாயானால் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் கடகடவென்று மேலே எழ ஆரம்பித்துவிடும். நீ சுதாரிப்பாக இரு. எல்லா விஷயத்தையும் பொறுமையாக இரு. நாலு பேர் என்ன சொல்கிறார்கள் என்று பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யாதே. உனக்கு என்ன பிடிக்கும், உனக்கு என்ன செய்ய வேண்டும், உனக்கு எது தேவை என்பதை மட்டும் பார்த்து பார்த்து செய். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை தேடினாலும் உனக்கு கிடைக்கும். எந்த விஷயத்தை என்னிடம் கேட்கின்றாயோ அது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். நான் எதையுமே நடக்காமல் எதெல்லாம் சொல்லவே மாட்டேன். எல்லா விஷயத்தையும் நடக்கும் நடக்கும் விஷயத்தை மட்டும்தான் நான் சொல்வேன். நீ எவ்வளவு அழகான குழந்தை தெரியுமா? மனதாலும் சரி, எப்பொழுதும் முகத்திலும் சரி, நீ அழகான குழந்தை. நீ அன்பாக பேசுவதை வைத்துதான் சிலர் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? எப்பொழுதும் என்ன செய்கிறார்கள்? நீ ஏமாந்தவள், இவளை சுலபமாக ஏமாற்றி விடலாம், இவள் பேசுகிறாள், இதை வைத்தே தெரியவில்லையா இவளை ஏமாற்றலாம் என்று உன்னை வைத்து ஏமாறி ஏமாற்றுகின்றார்கள். அதனால் எப்பொழுதும் என்னுடைய குழந்தையாக இருக்கும் நீ சற்று அலட்சியம் செய்ய வேண்டாம். யார் எது சொன்னாலும், எது அவர்கள் விளையாட்டாக சொன்னாலும், எதை அவர்கள் உன்னிடம் கோபமாக சொன்னாலும் அமைதியாக கேட்டுவிட்டு அதற்கு பிறகு பதில் கொடு. எல்லா விஷயத்திற்கும் அவர்களுக்கு கோபமாக பேசினாலும் சிரிக்கிறாய், அவர்கள் நல்லபடியாக பேசினாலும் சிரிக்கிறாய். எல்லா விஷயத்திற்கும் சிரித்து கொண்டே இருக்கின்றாய். கேட்டால் எல்லோரையும் அனுசரித்துத்தானே ஆக வேண்டும், அதனால்தான் இப்படி செய்கிறேன் அப்படி செய்கிறேன் என்கின்ற அனுசரித்து போகலாம். யாரிடம் எப்படி அனுசரிக்க வேண்டும் என்பது உனக்கு தெரியுமா? உன்னை தவறாக பேசினாலும் அனுசரித்து போகிறாய். உன்னை சரியாக பேசினாலும் அவச அவசர அவசர அவசரமாக போகிறாய். தவறாக பேசுபவர்களிடம் அனுசரித்து போ என்று நான் சொல்லவே இல்லையே. யாராக இருந்தாலும் நல்லவர்களாக இருந்தால்தானே அவரிடம் பேச சொன்னேன். என்னுடைய குழந்தையே, உன்னுடைய மனதை கோபப்படுத்தி பார்ப்பவனிடம் எப்பொழுதுமே நீ ஜாக்கிரதையாகத்தான் இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நீ எதை கேட்டாலும் நான் தருவேன். உனக்கு என்ன வேண்டுமோ அதை நிச்சயமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையிலும் எல்லா விஷயத்தையும் நான் பார்த்து கொள்வேன். இப்பொழுது வந்து உனக்கு ஒரு ஆபத்து என்று சொல்கிறேன் என்றால் இப்பொழுது உன்னுடைய பழைய நம்பர் நபர்களிடம் பார்த்து இரு.
என்று தான் சொல்கின்றேன். அதாவது இப்பொழுது குறைந்த காலத்தில் உன்னிடம் பேச ஆரம்பித்தார்கள் பாத்தியா, அவர்களிடமிருந்து சற்று பார்த்து இரு. உன் குடும்ப விஷயத்தை சொல்லாமல் உன்னுடைய குடும்பத்தில் நடக்கும் விஷயங்களை எதையும் பகிர்ந்து கொள்ளாமல் பார்த்து பத்திரமாக இரு என்பதை மட்டும்தான் சொல்கின்றேன். நீ எதையுமே நினைத்து பயப்பட வேண்டாம். எல்லா விஷயத்தையும் பார்த்து கொள்ளவும், உனக்கு அரவணைத்து எல்லா அன்பையும் கொடுக்கவும், பாசம் இல்லாத நேரத்தில் உனக்கு என்னுடைய மடியை கொடுத்து உன்னை தூங்க வைக்கவும், உன்னை தாளாட்டவும், உனக்கு நல்ல விஷயங்களை சொல்லி அன்பாக கொடுக்கவும் இந்த சாயப்பா இருக்கும்பொழுது நீ யாருமே இல்லையே, நாம் பயப்படும் காலத்தில் கூட எந்த ஒரு ஆளுமே இல்லையே என்று கலங்கக்கூடாது. என்னை நம்பி நீ வந்துவிட்டாயானால் நிச்சயமாக பாதுகாப்புக்கு இங்கு பஞ்சமே கிடையாது. பாதுகாப்பானது இங்கு இருந்து கொண்டே தான் இருக்கும். பாதுகாப்பு அதாவது என்னிடம் நீ வந்து விட்டாயானால் ஒரு முறை கூட, ஒரு நிமிஷம் கூட நம் தனிமையில் தான் இருக்கின்றோமோ என்று நீ நினைக்க முடியாத அளவுக்கு உனக்கு நிறைய நல்லதுகளை நான் செய்ய ஆரம்பித்து விடுவேன். என்னுடைய குழந்தையே, இப்பொழுது கூட நீ பார்த்தியா, உனக்கு ஒரு பிரச்சனை வரப்போகிறது என்று வந்தவுடன் உனக்கு முன்பே வந்து சொல்லிவிட்டேன். இது போல எல்லாம் நடக்கப் போகிறது. நீ பார்த்த இதை இவர்களிடம் எல்லாம் சரியாக பழகு என்று நான் சொல்லிவிட்டேன். இது போல உனக்கு எல்லா நேரத்திலும் எப்பொழுதும் இந்த சாயாகிய நான் உதவிகளை செய்து கொண்டு உன்னை வாழ வைத்து கொண்டு காலம் முழுவதும் உனக்கு துணையாகவும் பாதுகாப்பாகவும் இருந்து நல்ல நல்ல வழிகளை செய்து கொடுத்து கொண்டு தான் உன்னை வாழ வைத்து கொண்டு தான் இருப்பேன். எந்த ஒரு நிலையிலும் நீ கவலைப்படவே கூடாது. எல்லா நிலையிலும் நீ நீயாகத்தான் இருக்க வேண்டும். யாரை பார்த்து பயப்படக்கூடாது. யாருக்காகவும் எப்பொழுதும் உன்னுடைய முடிவுகளை மாற்றிக்கொள்ளக்கூடாது. சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும், வசதியாக வாழ வேண்டும், பணக்காரனாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் நினைத்தால் உனக்கு பிடித்தது போலத்தான் நீ இங்கு வாழ வேண்டும். உனக்கு பிடித்தது போலத்தான் நீ இங்கு இருந்தால் நிச்சயமாக நீ எதன்படி வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அது போலவே வாழ்வாய். கண்ணும் கருத்துமாக இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் உங்களை நான் செல்வந்தராக ஆக்குகிறேன். பயன்கள் இருந்தால் தூக்கி எறிங்கள், நான் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கைக்கு வாருங்கள். வாழ்நாள் முழுவதும் நான் துணையாக இருப்பேன். சதா சர்வ காலமும் உங்களை நான் பிரச்சனையில் மாட்டிவிட்டு நான் அதை பார்த்து கொண்டிருப்பேன் என்று நினைக்காதீர்கள். எவ்வளவு பிரச்சனையாக இருந்தாலும் நிச்சயமாக அதை அனைத்து பிரச்சனைகளிலும் இருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை மிகப்பெரிய ஒரு இடத்திற்கு கொண்டு வருவேன். தைரியம் மட்டும் இருந்தால் போதும், எல்லா விஷயத்தையும் சாதிக்கலாம். எல்லா விஷயத்தையும் முடியாது என்று இருக்கும் அல்லவா, அதை கூட சாதித்து விடலாம். என்னுடைய குழந்தைக்கு இனிமேல் எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் சந்தோஷம் மட்டும் கிடைக்கட்டும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.